ஆட்சி புரிகின்ற இறை வள வளாகமாக, இறை மையமாக, இறை பிரபஞ்சமாக, கைலை தலமாக திகழுகின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த அற்புத தலத்திலே திருமுருகன் பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான செந்திலகம் கொண்ட ஈரேழு பதினாலு லோகங்களையும் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களையும் ஒரு கொடையின் கீழ் அற்புதமாக திருக்கொடையின் கீழ் திரு அருட்கொடையின் கீழ் அற்புதமாக திரு ஆட்சி பேராட்சி பெருமகா ஆட்சி தொடங்கிவிட்ட யுக யுகந்தனை மாற்ற கலி யுகந்தனை மாற்ற அற்புதமாக தர்ம யுகத்தை தரணியிலே இத்தகைய அற்புதமான மாந்தர்களுக்குள் நிகழ்த்தி வேற்று மாற்று நிலைகளையெல்லாம் சம்காரம் செய்து சூர சம்காரம் செய்து சூரனை வதம் செய்த அந்நிலையிலே கலியை அழியாமல் மாந்தர்களுக்குள் இருக்கின்ற கலி நிலையை மட்டும் அழித்து கலி யுகந்தனை அழிக்காமல் அத்தகைய கலிதனை மட்டும் அகற்றி நல் தர்ம யுகமாக யுகமழியா யுகமாற்றத்தினை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற நிகழ்ந்துவிட்ட இவ்வெல்லையிலே அத்தகைய தர்ம யுகமே இத்தகைய திருச்செந்திலகத்தின் திருக்கூரையின் அடியிலே திருமகா சபையின் அற்புதமான அத்தகைய திருமக சடாட்சர சக்கரத்தின் கீழே உழவுகின்ற உணர்கின்ற மாந்தர்கள் அனைவரும் தர்ம யுகத்தில் வாழ்கின்ற நிலையான அத்தகைய உயர் சூட்சமத்தை கொண்ட உன்னத சபையாக ஆங்காங்கே நினைத்து நிற்கின்றவர்கள், நாடி நிற்கின்றவர்கள், நம்பி நிற்கின்றவர், நற்கதி நற்சரணாகதி அடைகின்ற யாவரும் தர்ம யுகத்துக்குள் சூட்சமமாக அல்ல இயல்பாகவே தர்ம யுகத்துக்குள் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை என்பதை ஊர்ஜிதமாக இச்சபையிலே இருந்து திருமுருகன் திருவடியிலே இருந்து அறிவித்து பெருஞான சபையை ஆண்டு வருகின்ற பெருமகா முனிவனாம் அகத்தியத்தை அற்புதத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா சபையிலே திதி நாளிலே சஷ்டி திதி வேளையிலே பேராற்றல்கள்லாம் வந்து தவம் இருக்கின்ற அற்புதமான தலமதிலே இயல்பிலே சீடர்கள் சபையின் நாடி வந்து நம்பி வந்து திருமுருகன் சேனையிலே இணைய அற்புதமாக தன் விலை வினை நிலைகளை விலையேதும் கொடுக்காமல் சரணாகதி என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையினை மட்டும் சபைக்கு விலையாக கொடுத்து அமர்ந்து அத்தகைய படையிலே சேருவதற்கு உண்டான தகுதிகளை சூட்சமமாகவும் இயல்பாகவும் பெற்று பெற்று வருகின்ற சீடர்கள் யாவரும் தேவர்கள் சித்தர்கள் தவம் இருக்கின்ற அற்புதமான தலமதிலே தாங்களும் தவம் இருக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அகத்தியத்திடம் அனுமதி கேட்டு, தல அனுமதி கேட்டு, தல அமர் அனுமதி கேட்டு, தவ அமர் அனுமதி கேட்டு, தவ நிலைக்குள்ளே நல்ல அனுக்கிரகம் வேண்டி அற்புதமாக திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியத்தை அழைக்கிறேன்.
பிரபஞ்சமதில் மாற்று நிலைகளை வேறறுக்கும் சம்ஹார நாயகனுடைய நற்திதி பெருவிழா அருட்பிரபஞ்ச புனர்ஜென்ம கோமாதா பூஜை முதல் துவங்கிய அக்கணமதிலிருந்து ஏற்றமுற வந்தமர்ந்தோர்களினுடைய அக்கர்ம வினைகளை தன் தவ சிவநிலையால் கானகம் காணா காணும் அகம்தனை வனமாக மாற்றி தனம் தேடா தவமது தேடிய அற்புத சித்தனது ஆற்றலின் மூலம் வினைகளை வேறறுத்த நிகழ்வு துவங்கி நடந்த இப்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் அகத்தியம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக.
என்னுள் உன்னை உன்னுள் என்னை வைத்து அற்புதமாக தவநிலை காண வைத்த சிவபெருமானின் மைந்தனது நற்பெரு நாளாம் இந்நாளில் ஆற்றல் கொண்டு வந்தமர்ந்த சீடர்களுக்கு அகத்தியன் யாம் சிவமகா வாலை சித்தனுக்கு நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமுற அவன் கரம் அவன் சரீரம் தன்னை தாங்கிய அற்புத சக்தி தேவிக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி.
அகத்தீசாய நமக.
இவ்வாசிகளின் இணை நிலையிலிருந்து வரும் சீடர்களுக்கு அருள் பிரபஞ்ச மகா சபையின் ஆசிகள் வழங்கி இறை பெருநூலை உயர்நிலை நூலாய் என்றெண்ணி உள்ளுக்குள் அந்நூலினை வடிவமைத்து தன்னை நூலாக மாற்றி அமர்ந்திருக்கும் சீடனுக்கு அகத்தியன் ஆசி வழங்கி. உயர்நிலை காணும் தவ தடமதில் தளம் காணும் சீடர்கள் யாவரும் தவம் காண தளம் காணும் சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகாசபையின் கணங்கள் எல்லாம் விடை கொடுத்து அவர்கள் இடம் கொடுத்து அமர வைக்கும் அற்புத தலமாக இத்தலம் அதை ஏற்று எண்ணி அமர்ந்து வேண்டுதல் நிலையில்லா வணங்குதல் வாழ்த்துதல் சரண் நிலையோடு பூஜ்ய நிலைகளில் அமர்ந்து அற்புதமாய் சித்தனோடு தவம் கண்டு அவன் காணும் ஆகம நிலைகளை நிறைவேற்ற யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி இச்சீடன் அமர்ந்திருக்கும் தலமதில் நேராக இறைநூல் தாங்கும் சீடன் அமர்ந்திருக்கும் தலத்திற்கு நேராக அதிலிருந்து மேல்புறம் எவரும் அமராது அதிலிருந்து கீழ் திசையில் ஒருவருக்கொருவர் எதிரும் புதிருமாக மூன்று மூன்று அடி இடைவெளி விட்டு அமர்ந்து தவம் காண அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். சித்தனே சீடர்.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.